الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகிய Allah ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய Allah நல்லடியார்களே, அல்லாஹினுடைய பேரருளால் ஒரு சங்கைக்குரிய மாதம் வந்து முடிந்திருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே ரமதானுடைய மாதத்தினுடைய தாக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு ஏற்படுத்தியது என்பதை சிந்திக்கக்கூடிய தருணமாக இருக்கிறது. ரமதான் முடிந்த பிறகு வருகிற ஜும்மாவிலே முதல் ஜும்மாவாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே நாம் என்ன சிந்திக்க வேண்டும், நம்முடைய சிந்தனையிலே என்ன ஓட வேண்டும்? ரமதான் வந்து சென்றது, ஒரு கண்ணியமான மாதம் வந்து சென்றது. நம்முடைய வாழ்க்கையிலே அந்த ரமதான் எந்த அளவுக்கு ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சிந்திக்க வேண்டிய தருணமாக இருக்கிறது. ரமதானுடைய மாதம் வெறுமனே ரமதானில் மாத்திரம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதா, அல்லது ரமதானுக்கு பிறகும் அந்த தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறதா?
ரமதானில் மாத்திரம் அந்த தாக்கம் ஏற்பட்டதா அல்லது ரமதானுக்கு பிறகும் அந்த தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டிய தருணம். அருமையானவர்களே, பொதுவாக நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? ரமதானில் மாத்திரம் அந்த தாக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் தான் பார்க்கிறோமா இல்லையா, ரமதானுடைய காலங்களிலே தராவினுடைய தொழுகைகள், நஃபிலான வணக்கங்கள், குர்ஆன் திலாவத்துகள், இப்படி ஏகப்பட்ட வணக்கங்கள் செய்கிற போது, ஆனால் ரமதான் முடிந்து விட்டால் அந்த மாதம் முடிந்த பிறகு எப்படி ஆகிவிடுகிறது? ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி ஆயிருது. மழை பெஞ்சு ஓஞ்சதை போல மழை எவ்வளவு சப்தமாக வருகிறதோ அந்த மழை நின்ற பிறகு எப்படி ஒரு மயான அமைதியாக ஆகிவிடுகிறதோ அது போல அசரில் கஞ்சி வாங்குகிற போது இருந்த சப்தம் இருப்பது கிடையாது. அசருடைய நேரம் ஃபஜருடைய நேரத்திலே வந்த கூட்டத்தை போல இதர காலங்களில் கிடையாது. லொஹருடைய நேரத்திலே வந்த கூட்டங்களை போல இதர காலங்களிலே கிடையாது. தராவிக்கு வந்த கூட்டங்கள் ஆர்வத்தோடும் ஆசையோடும் பள்ளிக்கு வந்த மக்கள் ரமதானுக்கு பிறகு கிடையாது. ஒரு மழை பெய்து ஓய்ந்தது போல் பள்ளிவாசல் ஆகிவிடுகிறது. இதுதான் நம்முடைய மனோநிலையாக இருக்கிறது. அருமையானவர்களே, ரமதானில் மாத்திரம்தான் அந்த தாக்கம் இருக்கிறது. அசல் விஷயம் என்ன? ரமதான் முழு வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க வேண்டும். ரமதான் எல்லா காலங்களிலும் அந்த தாக்கத்தை, அந்த பாதிப்பை ஏற்படுத்தி ஆக வேண்டும். அதனால தான் நாம் பார்க்கிறோம், நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கையிலே எந்த அமல் முடித்த பிறகும் அது அடுத்த வருடம் வரைக்கும் அந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். ஒரு அமல் முடித்தோன்னு சொன்னா அதனுடைய கபூலியத்துக்கான அடையாளம் என்ன தெரியுமா? அந்த அமல் அவருடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரார், ஹாஜியாருங்க, ஊருக்கு வந்து அவர் எந்த பாவத்தை ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்பாக பகிரங்கமாக செய்து கொண்டிருந்தாரோ அதே பாவங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து செஞ்சாருன்னு சொன்னா அவருடைய ஹஜ் இருக்கிறதே அது ஹஜ்ஜே மப்ரூர் கிடையாது, அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் அல்ல. அவர் பேருக்காகவும் புகழுக்காகவும் ஹஜ் செய்திருக்கிறார். ஒரு ஹஜ் அவர் முடித்த பிறகு அன்று பிறந்த பாலகனை போல் திரும்புகிறார். ஊருக்கு வந்த பிறகு அவருடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை பார்க்க வேண்டும். வாழ்க்கையிலே மாற்றம், சிறும்பாவங்கள் இல்லையானாலுமே கூட பெரும்பாவங்கள் அறவே இல்லாமல் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் அந்த அமலுக்கான கபூலியத். அதே போலதான் தொழுகையை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை இருக்கிறதே அது மானக்கேடான காரியங்களையும் வெறுக்க தகுந்த விஷயங்களையும் அந்த தொழுகை அவரை தடுக்க வேண்டும். உலமாக்கள் சொன்னாங்க, யாருடைய தொழுகை மானக்கேடான காரியங்களிலிருந்தும் வெறுக்க தகுந்த விஷயங்களிலிருந்தும் அந்த தொழுகை தடுக்கவில்லையோ அவருடைய தொழுகை தொழுகை அல்லன்னு சொன்னாங்க. அவர் தொழுவது சரியல்ல, அவருடைய ருக்கு சரியில்லை, அவருடைய சஜிதா சரியில்லை. ஒருவருடைய சஜிதாவும் ருக்குவும் சரியாக இருந்தால் அவருடைய தொழுகை அவரை பாவத்திலிருந்து தடுக்கும் சொன்னாங்க. ஒரு ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து சொன்னார், ஒரு சஹாபி வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், இன்ன மனிதர் அவர் பகல் பொழுதிலே தொழுகிறார், இரவு பொழுதுகளே திருடுகிறார்னு சொன்னாங்க. பகலெல்லாம் தொழுது கொண்டு இருக்கிறார், நஃபிலான இபாதத்துகள், நிறைய தொழுகைகள் தொழுது கொண்டிருக்கிறார். ஆனால் இரவு ஆகுகிற போது அந்த சஹாபி திருடுகிறார் என்பதாக சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவருடைய தொழுகை அந்த பாவத்தை விட்டு தடுக்கும் என்பதாக சொன்னார். அதுதான் கபூலியத்திற்கான அடையாளம். ஒரு பாவங்க, ஒரு அமல் இருக்கிறது, அது கபூலியத்திற்கான அடையாளம் என்ன? அவருடைய வாழ்க்கையிலே அந்த அமலினுடைய பாதிப்பு இருக்க வேண்டும், அந்த அமலினுடைய தாக்கம் இருக்க வேண்டும் சொன்னாங்க. ரமதானுடைய மாதம் அதே போலதான். ரமதான் முடிந்து விட்டது, ரமதான் கபூலியத்திற்கான அடையாளம் என்ன? ஒருத்தர் இதர காலங்களிலும் ரமதானுடைய மாதத்தில் இருந்தது போல் இருந்தாருன்னு சொன்னா அந்த ரமதான் அவருடைய வாழ்க்கையில கபூலியத்தாயிருச்சுன்னு அர்த்தம். ரமதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவர் வைத்த நோன்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, அவர் தொழுத தராவிகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, அவர் செய்த திலாவத்துகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. அப்ப ரமதான் முடிந்த பிறகும் அந்த தாக்கம் அவரிடத்தில் இருக்க வேண்டும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காண்பித்தான். அருமையானவர்களே, இன்னைக்கு நம்முடைய மனோநிலை எப்படின்னு சொன்னா, ரமதான் முடிந்த பிறகு ஏதோ விடுதலையான மாதிரி, ஒரு சிறையிலிருந்து ஒரு கட்டுப்பாட்டிலிருந்து தன்னை விடுதலை செய்த மாதிரி கட்டுப்பாடுகள், எத்தனை கட்டுப்பாடுகள் ரமதானுடைய மாதங்கள்ல ஹராமான விஷயங்கள் செய்யக்கூடாது என்கிற கட்டுப்பாடு, ஹராமான பார்வைகள் பார்க்கக்கூடாது என்கிற கட்டுப்பாடு, தீய விஷயங்களை பேசக்கூடாது என்கிற கட்டுப்பாடு, புறம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது என்று இத்தனை கட்டுப்பாடுகளில் இருந்தும் ஒரு மனிதன் தன்னை விடுதலை செய்தது கொண்டது போல இப்படி நம்முடைய மனோநிலை. அருமையானவர்களே, உலமாக்கள் சொன்னாங்க, உண்மையில் ஒரு மனிதனுக்கு, ஒரு முஃமினுக்கு விடுதலை என்பது அது மௌத்து தான் சொன்னாங்க. ஒரு முஃமினுக்கு விடுதலைன்னு சொன்னா மௌத்து தான் என்பதாக பெருமானார் உலமாக்கள் சொல்லி காண்பித்தாங்க. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹதீஸ சொன்னாங்களா இல்லையா, அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், முஃமின்களுக்கு உலகம் சிறைச்சாலைன்னு சொன்னாங்க. சிறைச்சாலையில மனம் போன போக்கில் வாழ முடியாது, சிறைச்சாலைகள்ல தன்னுடைய ஆசைக்கேற்ப வாழ முடியாது, தன்னுடைய ஆசைக்கேற்ப மனோ இச்சைக்கேற்ப தான் விரும்பியதெல்லாம் அந்த சிறைச்சாலையிலே செய்துவிட முடியாது. சிறைச்சாலைக்கென்று சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது, சிறைச்சாலைகள் என்று சில விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகளுக்கும் அந்த கட்டுப்பாடுகளுக்கும் உட்பட்டு தான் ஒரு மனிதன் வாழ முடியும். அதே போலதான் ஒரு முஃமினுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஹராமை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். ரமதானுடைய காலங்களிலே எப்படி ஹராமை விட்டு தவிர்ந்து இருந்தாரோ அதே போல இதர காலங்களிலும் ஹராமை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். ரமதானுடைய காலங்களிலே எப்படி புறம் பேசாமல் தன்னுடைய நாவை பாதுகாத்துக் கொண்டாரோ இதர காலங்களிலும் அவர் அந்த புறத்தை விட்டு தன்னுடைய நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரமதானுடைய காலங்களிலே எப்படி பொய் பேசாமல் தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொண்டாரோ இதர காலங்களிலும் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆக விடுதலை என்பது ஒரு முஃமினுக்கு அல்ல. ஏதோ ரமதான் முடிந்து விட்டது, இனி நாம் விடுதலை ஆகிவிட்டோம், என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று ஒரு முஃமின் நினைப்பதற்கிறது இது மோசமான விஷயம் என்பதாக சொல்லி காட்டினான். விடுதலை என்பது ஒரு முஃமினுக்கு இல்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினான்.
அருமையானவர்களே, சரி, ரமதானை கொண்டு என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கணும், நம்முடைய வாழ்க்கையில என்ன பாதிப்பு? Allah ரமதானுடைய அந்த நோன்பினுடைய ஆயத்தை சொல்லி காட்டுகிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், ஈமான் கொண்ட மக்களே, உங்கள் மீது தொழுகை கடமை, நோன்பு கடமையாக்கப்படுகிறது. முன் வாழ்ந்த சமூகத்திற்கு எப்படி Allah நோன்பை கடமையாக்கினானோ அதே போல உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு Allah என்ன சொல்லுவான் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன். ஏன் Allah நோன்பை கடமையாக்கினா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகுவதற்கு, நீங்கள் தக்வாவுடையவர்களாக மாறுவதற்கு. இப்ப நோன்பு எதற்காக வேண்டி? மக்கள் அல்லாஹினுடைய உள்ளத்திலே, அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹினுடைய பயம் வருவதற்கு, அல்லாஹினுடைய அச்சம் வருவதற்கு, அதற்கு தான் நோன்பு என்பதாக Allah தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப நோன்பு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும்? தக்வா, அல்லாஹினுடைய பயம். ரமதானிலே எப்படி அவன் இருந்தானோ அதே பயத்தோடு எல்லா காலங்களிலும் வாழ வேண்டும். அந்த இரையச்சம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ரமதான் பிரதிபலித்திருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டினான். சரி, தக்வாவோடு வாழுவதற்கு என்ன வழிமுறைகள்? Allah திருமறையிலே சொல்லி காட்டுவான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லா, ஈமான் கொண்ட மக்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வகூனு மஅ சாதிகின். Allah சொல்லி தருகிற முதல் வழி என்ன தெரியுமா? தக்வாவோடு உலகத்திலே அல்லாஹினுடைய இரையச்சத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நல்லோர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல சொஹபத், தோழமை, நல்ல தோழமைகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, சஹாபாக்கள் வரலாற்றில் எழுதுவாங்க, சஹாபாக்கள் ஜாஹிலியாவுடைய காலத்திலே சஹாபாக்களை போன்ற மிக மோசமான மனிதர்களும் கிடையாது. பெருமானாருடைய தொடர்பை அவர்கள் பெற்றதனாலே மிக உயர்ந்த இடத்திற்கு அவர்கள் சென்றார்கள். என்ன காரணம்? நபியினுடைய சொஹபத், நபியினுடைய தோழமை. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை மதீனாவினுடைய கடைவீதியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண்மணி வருகிறார்கள், வயதான பெண்மணி, கூனி குறுகி வந்து கொண்டிருக்கிறாங்க. உமர் அவர்கள் பார்த்தாங்க, அந்த பெண்மணிக்கு பக்கத்துல போய் அவர்களும் கூனி குறுகி அந்த பெண்மணியிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறாங்க. உமர் அவர்கள் கலீஃபாவாக ஆன பிறகு நடந்த சம்பவம். கூனி குறுகி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. எல்லா சஹாபாக்களும் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள், ஒரு அமீருல் முஃமினீன் ஒரு சாதாரண பெண்ணிடத்திலே இப்படி கூனி குறுகி பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த பெண்ணிட்ட என்ன அவ்வளவு பெரிய விஷயம் இருக்கிறது என்று சொல்லி எல்லா சஹாபாக்களும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த சஹாபாக்கள் அந்த பெண்மணியிடத்திலே பேசிவிட்டு உமர் அவர்கள் வந்த பிறகு கேட்டார்கள், உமர் அவர்களே, அமீருல் முஃமினீன் அவர்களே, இவ்வளவு பணிவோடு இவ்வளவு கூனி குறுகி அந்த பெண்ணிடத்திலே பேசியதற்கான காரணம் என்னன்னு சொன்னான். உமர் அவர்கள் சொன்னார்கள், எந்த பெண்ணினுடைய குரலை 7 வானங்கள் தாண்டி Allah கேட்டு விட்டானோ அந்த பெண்ணினுடைய பேச்சை நான் எப்படி கேட்காமல் இருப்பதுன்னு சொன்னான். எந்த பெண்ணினுடைய குரலை Allah கேட்டிருக்கிறான். திருக்குர்ஆன்ல 27வது ஜுஸினுடைய ஆரம்பத்தை எடுத்து படிச்சு பாருங்க. கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா. ஒரு பெண் தன்னுடைய கணவனை பற்றி முறையிட்ட விஷயங்களை அவளுடைய குரலை Allah கேட்டு விட்டான் என்பதாக சொன்னான். பெருமானாருடைய வீட்டிற்கு வாசல்ல வந்து உட்கார்ந்து கேட்ட பெண், அந்த பெண் கேட்டு விட்டால் Allah உடனே வசனம் இறக்கினான். அந்த பெண்ணினுடைய குரலை ரப்புல் ஆலமீன் கேட்டிருக்கிற போது நான் எப்படி கேட்காமல் இருப்பது என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொன்னான். மேலும் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, ஒருவேளை தொழுகையினுடைய நேரம் மாத்திரம் இல்லைன்னு சொன்னா கியாமத்து வரைக்கும் அந்த பெண்ணுடைய பேச்சை கேட்டிருப்பேன்னு சொன்னான். தொழுகையினுடைய நேரம் மட்டும் இடையிலே வராமல் Allah கடமையாக்காமல் இருந்திருந்தால் கியாமத்து வரைக்கும், உலகம் அழியும் நாள் வரைக்கும் அந்த பெண்ணினுடைய பேச்சை நான் செவிதாழ்த்தி கேட்டிருப்பேன் என்பதாக ஹஸரத் உமர் அவர்கள் சொல்லி காட்டினான். இந்த பணிவு எங்கிருந்து வந்தது? பெருமானாருடைய சொஹபத், பெருமானாருடைய தோழமை. நல்லோர்களுடைய தோழமை இருக்கிற போது அவர்கள் தக்வாவுடையவர்களாக, இரையச்சமுடையவர்களாக, Allah அஞ்சி வாழக்கூடிய அடியார்களாக ஆகிவிடுகிறார்கள். அருமையானவர்களே, அப்போ தக்வாவை அடைவதற்கு, இரையச்சத்தோடு உலகத்தில் வாழுவதற்கு Allah சொல்லித் தருகிற முதல் வழி என்ன? நீங்கள் நல்லோர்களுடைய தொடர்பு வச்சுக்குங்க. நல்லோர்களோடு, சாலிஹீன்களோடு, நல்ல முஃமின்களோடு, எந்த மக்கள் உங்களுக்கு நலவை நாடுகிறார்களோ, எந்த மக்கள் தீனுடைய விஷயங்களிலே உங்களுக்கு நலவை நாடுகிறார்களோ அப்படிப்பட்ட மக்களோடு நீங்கள் தோழமை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தக்வாவோடு வாழ்வதற்கு அது இலகுவாக இருக்கும் என்பதாக Allah சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, தக்வாவோடு வாழ்வதற்கு, இறையச்சத்தோடு வாழ்வதற்கு Allah சொல்லித் தருகிற இரண்டாவது வழி என்ன தெரியுமா? Allah சொல்லுவான், யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா, ஈமான் கொண்ட மக்களே, வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் பேசுகிற போது நல்ல சொற்களை சொல்லுங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், அழகான வார்த்தைகளை பேசுங்கள், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாதீர்கள், அடுத்த மக்களை பற்றி தவறாக பேசாதீர்கள், அடுத்தவர்களை பற்றி உள்ளத்தில் கூட நினைக்காதீர்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல சொற்களை பேசுங்கள் என்பதாக Allah சொல்லி காட்டுகிறான். நல்ல சொற்களை பேசுவது தக்வாவினுடைய அடையாளம். நல்ல வார்த்தைகளை பேசுவது, பேசினால் நல்ல வார்த்தைகளை பேசுவது இருக்கிறதே, இது தக்வாவினுடைய அடையாளம். நாம் யோசிக்கலாம், பேசுவதற்கும் தக்வாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று சொல்லி. ஒருத்தர் நல்ல சொற்களை பேசுகிறார் என்று சொன்னால் அவருடைய உள்ளம் பக்குவப்பட்ட உள்ளம். ஒரு தேவையில்லாத சொல், அடுத்தவர்களை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னா அவருடைய உள்ளம் பக்குவப்படவில்லை என்பதாக சொன்னான். இப்போ பேசுகிற போது நல்ல சொற்களை சொல்லுங்கள், யாரை பத்தியும் எவரை பத்தியும் தவறாக பேசிவிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாத புறம் பேசிவிடக்கூடாது. புறம் பேசுவதன் மூலமாக நம்முடைய அமல்களை நாமே அழித்துக் கொள்கிறோம். பெருமானார் சொன்னாங்க, உங்களுடைய அமல்களை நீங்களே அழித்துக் கொள்கிறீர்கள். அருமையானவர்களே, எக்காரணத்து கொண்டும் யாரை பற்றியும் தவறாக பேசிவிடக்கூடாது. பேசினால் நல்ல சொற்களை பேசுங்கள், இது தக்வாவினுடைய அடையாளம் என்பதாக சொல்லி காட்டினான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கட்டத்தில் பெருமானாருடைய மனைவிகள்ல ஒரு மனைவி கொஞ்சம் குட்டையாக இருப்பாங்க. அன்னை ஆயிஷா அவர்கள் கேலியாக, வாயில கூட சொல்லல உங்களுடைய குட்டை மனைவின்னு சொல்லி, கேலியாக ஏளனமாக செய்கையின் மூலம் தன்னை கூனி குறுகி, இதோ குட்டை மனைவி வந்துவிட்டு போனால் என்று ஒரு செய்கினை செய்து விட்டார்கள். வாயில் கூட திறந்து சொல்லவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவை கண்டித்து சொன்னார்கள், ஆயிஷாவே, நீ சொன்ன வார்த்தை கடலில் கரைத்தால் கடல் நாறி போய்விடும் சொன்னான். நீ சொன்ன வார்த்தை இருக்கிறதே, கடல்ல கொண்டு போய் கலச்சன்னு சொன்னா அந்த கடல் கசந்து போய்விடும், கடல் அழிந்து போய்விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தாங்க. அருமையானவர்களே, யாரை பற்றியும் எவரை பற்றியும் தவறாமல் இருப்பது, பேசாமல் இருப்பது, ஆக பேசினால் நல்ல வார்த்தைகளை பேசுவது, இது தக்வாவினுடைய அடையாளம். உங்களுடைய வாழ்க்கையிலே பயபக்தியோடு இறையச்சத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசுங்கள் என்பதாக பெருமானார் Allah தாலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். மூன்றாவது Allah தாலா சொல்வான், நீங்கள் நல்ல நல்ல தக்வாவோடு வாழுவதற்கான மூன்றாவது வழி சொல்வான், யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா, ஈமான் கொண்ட மக்களே நீங்கள் Allah வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். Allah சொல்லி காட்டுகிறான், நீங்கள் மறுமையினுடைய சிந்தனையோடு வாழுங்கள். மறுமையினுடைய சிந்தனையோடு வாழுவதற்கிறது இது தக்வாவிற்கான அடையாளம். ஒரு மனிதனிடத்துல தக்வா வரணும்னு சொன்னா மறுமையினுடைய சிந்தனையோடு வாழ வேண்டும். எப்போ எனக்கு மௌத்து வரும் தெரியாது, நான் எந்த நேரத்தில் மௌத்தாகுவேன் தெரியாது, நான் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அமல் இது அல்லாஹ்விடத்தில் ஏற்கப்பட்டதா இல்லையா, நான் வைத்த நோன்புகள் இது அல்லாஹ்விடத்தில் ஏற்கப்பட்டதா இல்லையா, என்னுடைய கபூலியத் என்ன, நான் எத்தனை அமல் செஞ்சிருக்கிறேன், இது Allah எத்தனை ஏற்றுக்கொண்டிருக்கிறான், நான் இப்போ மௌத்தானேன்னு சொன்னா என்னுடைய நிலைமை என்ன, நான் மூத்தாகிட்டேன், என்னை Allah கபரில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள், கபரில் வைத்த பிறகு என்னுடைய நிலைமை என்ன என்று சிந்திப்பவர்கள் மறுமையினுடைய சிந்திப்போடு வாழக்கூடியவர்கள், மௌத்தினுடைய சிந்திப்போடு வாழக்கூடியவர்கள். இதுதான் தக்வாவிற்கான அடையாளம் என்பதாக Allah தஆலா சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, சஹாபாக்கள் எல்லா கட்டங்களிலும் எல்லா நேரங்களிலும் வயது முதிர்ந்த சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, வாலிப சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, அவருடைய சிந்தனை என்ன தெரியுமா? எல்லா நேரமும் மறுமையினுடைய சிந்தனை. ரபியத் இப்னு கஅப் என்கிற ஒரு சஹாபிங்க, எத்தனை வயது இருக்கும்? 18 வயது சஹாபி, ரொம்ப பெரிய வயதெல்லாம் அல்ல, ஒரு வாலிப வயது சஹாபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே சுஃபாவில் ஓதிய சஹாபி, திண்ணை தோழர்கள், அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லுவோமே, அந்த திண்ணை தோழர்கள்ல இருந்த சஹாபாக்கள் பெருமானாரத்தில் இருந்து மாணவர்களாக ஹதீஸ்களையும் சில சட்டங்களையும் படித்த சஹாபாக்கள் ஒருவர் ரபியத் இப்னு கஅப். என்ன திண்ணை தோழர்களுடைய எந்த வாழ்வாதாரமும் இருக்காது. திண்ணை தோழர் சஹாபாக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய வாழ்வாதாரம் இருக்காது. ஏதோ யாராவது கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஹலாலா இருந்துச்சுன்னு சொன்னா அதை சாப்பிடுவார்கள். பெருமானாருடைய அதே மதரசாவில் இருந்து ஹதீஸ்களையும் சட்டங்களையும் படித்துக் கொண்டிருப்பாங்க. இப்பேற்பட்ட சஹாபி பெருமானாருக்கு ரொம்ப பணிவிடை செய்வதில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடிய சஹாபி. எந்த அளவுக்குன்னு சொன்னா இரவு நேரங்களில் பெருமானாருடைய வாசல்லே நின்றுகிட்டு இருப்பாங்க. இரவு நேரங்களில் அல்லாஹுடைய தூதனுடைய வாசலிலே நின்று கொண்டிருப்பார்கள். பெருமானார் எப்போ தஹஜ்ஜுக்கு கதவை திறந்து வருவாங்க, பெருமானாருக்கு நாம் உதவி செய்யலாம் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சஹாபி, ஒரு ஏழை சஹாபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல பார்க்கறாங்க, ரபியாவினுடைய ஏழ்மையை பார்க்கிறார்கள், ரபியாவினுடைய ஹித்மத்தினுடைய அந்த ஜஸ்பா, அந்த ஹித்மத்தினுடைய ஆர்வத்தை பார்க்கிறார்கள். சரி, ரபியாவிற்கு நாம் ஏதாவது துவா செய்ய வேண்டுமே என்று சொல்லி ரபியத்து இப்னு கஅபிட்ட கேட்டாங்க, ரபியாவே உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேளுன்னு கேட்டாங்க. கேட்கறது யாருங்க? அல்லாஹ்வுடைய தூதர்.
கேட்பது யார்? பெருமானாரிடத்திலே யாராவது ஏதாவது கேட்டுவிட்டால் உடனே அது ரப்பிடத்திலே பெற்று அந்த மனிதருக்கு கொடுத்து விடுவார்கள். கேட்கிறார்கள், ரபியாவே உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள் என்பதாக. இந்த சஹாபி யோசிச்சு சொல்றாங்க, பெருமானாரிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு இப்போ எதுவும் தோணல மனசுல, நான் யோசித்து விட்டு சொல்லுகிறேன்னு சொன்னாங்க. உடனே கேட்கல, எந்த விதமான வாழ்வாதாரம் இல்லை. ஒரு ஏழை சஹாபி கேட்டிருக்கலாம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே, யா ரசூலுல்லாஹ் எனக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை வேண்டும் என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே உடனே கேட்கவில்லை. சொன்னார்கள், கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. யோசித்து விட்டு சொன்னார்கள், அஸ் அலுக்க முராஃபதக ஃபில் ஜன்னா, யா ரசூலுல்லாஹ் நாளை மறுமையிலே உங்களுடைய சொஹபத்தோடு இருக்கணும்னு சொன்னாங்க. உங்களுக்கு நெருக்கமாக இருக்கணும். மறுமையை கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி கேட்ட வார்த்தையோடு ஆச்சரியப்பட்டு சொன்னார்கள், ரபியாவே உனக்கு யார் இப்படி கேட்க சொன்னதுன்னு கேட்டான். யார் இப்படி கேட்க சொன்னது? அபூபக்கர் சொல்லி கொடுத்தாரா? உமர் சொல்லி கொடுத்தாரா? யார் இப்படி ஒரு வார்த்தையை கேட்க சொன்னது? யார் ரசூலுல்லாஹ் மறுமையிலே உங்களோடு இருக்க வேண்டும் என்பதாக கேட்டான். ஒரு 18 வயது சஹாபி தன்னுடைய செல்வத்தை கேட்டிருக்கலாம், செல்வ செழிப்பான வாழ்க்கையை கேட்டிருக்கலாம். சொன்னாங்க, பெருமானார் கேட்டாங்க, யார் சொல்லி கொடுத்தா? ரபியத் இப்னு காப் என்கிற சஹாபி சொன்னாங்க, யார சொல்ல எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கவில்லை, நீங்க கேட்டுட்டீங்க, நான் கொஞ்சம் தனிமையில உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தேன், இந்த உலகத்தை கேட்கலாமா மறுமையை கேட்கலாமான்னு சொல்லி, உலகம் இருக்கிறதே அது இன்பமற்றது, உலகத்தை கேட்டுட்டா நீங்க கொடுத்துருவீங்க, ஆனா அதை கொண்டு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை, சரி உங்களுடைய விஷயங்களை கொண்டு உங்களுடைய துவாவை கொண்டு நான் மறுமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதனால் இப்படி ஒரு துவாவை கேட்டேன்னு சொன்னான். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனந்தப்பட்டார்கள். அந்த சஹாபியினுடைய துவாவை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. யோசிச்சு பாருங்க, 18 வயது சஹாபி மறுமையினுடைய சிந்தனையோடு வாழுகிறார்கள். அப்ப யார் மறுமையினுடைய சிந்தனையோடு, யார் மறுமையினுடைய அந்த எண்ணத்தோடு வாழுகிறார்களோ அவர்கள்தான் அவர்கள் தக்வாவுடையவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமையில சொல்லி காட்டுவான். அப்போ மறுமையினுடைய சிந்தனை தக்வாவிற்கான வழி என்பதாக சொல்லுகிறான். மறுமையினுடைய சிந்தனையோடு, மௌத்துடைய சிந்தனையோடு வாழுவது தக்வாவிற்கான வழி என்பதாக சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, தக்வாவோடு வாழ்ந்தா என்னங்க கிடைக்கும்? இன்னைக்கு நாம காலம் முழுக்க அலைந்து கொண்டிருப்பது எதற்காக வேண்டி? ரிஸ்கை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம், ரிஸ்கை தேடி அலைஞ்சு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், யார் தக்வாவோடு இருக்கிறாரோ யர்சுகு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், எதிர்பார்க்காத விதத்தில் அல்லாஹ் ரிஸ்கை கொடுப்பான். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. எதிர்பார்க்காத விதத்திலே அல்லாஹ் உங்களுக்கான அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்வான். எத்தனையோ மக்கள் இருக்கிறார்களே, அல்லாஹ்வை எல்லா நேரமும் பயந்து வாழக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விஷயம் இதுதான். உலகத்தினுடைய அத்தனை காரியங்களும் லேசாக்கப்படுகிறது, உலகத்தினுடைய அத்தனை விஷயங்களும் லேசாக்கப்படுகிறது. இன்னைக்கு எந்திரிக்கிற போதே உலகத்தோடு சிந்தனையோடு எந்திரிக்கிறனால தான் அல்லாஹ் ரிசுக்கை அலைய வச்சிடறான். நம்ம தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் தேட வைத்து விடுகிறான். உங்களுடைய ரிசுக்கை நீங்களே தேடிக்கொள்ளுங்கள். ஒரு பறவையை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பறவைக்கு அல்லாஹ்வின் மீது எவ்வளவு தவக்கல் இருக்கிறது. பறவை எப்படி காலையில் செல்லுகிறதுன்னு சொன்னா, தகுது ஹிமாசன் ஒ தரஹூ பிதானா, எல்லா நேரமும் அது காலை எழுந்த போது செல்லுகிற போது வெறும் வயிற்றோடு செல்லுகிறது. தகுதூ பித்தானா, வருகிற போது வயிறு நிரம்பிய நிலையிலே அந்த பறவைகள் திரும்புகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு எல்லா நிலைகளிலும் நாம் ரிசுக்கை தேடிக்கொண்டிருக்கிறோம். தக்வாவோடு வாழக்கூடியவர்களுக்கு Allah செய்யக்கூடிய முதல் விஷயம் என்ன? Allah ரிசுக்கை அந்த மனிதர்கள் எதிர்பார்க்காத விதத்துல கொடுத்துட்றான். தேவை இருக்கும், எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். யாராவது ஒருத்தர் உதவி செய்வாங்க, யாராவது ஒரு மூலியமாக அவருக்கு உதவி கிடைக்கும். பல தேவைகள் இருக்கும், யாரிடத்திலும் கேட்க மாட்டார். அவர் அவருடைய விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே சொல்லியிருப்பார். Allah உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப தக்வாவோடு வாழக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் விஷயம், அவருக்கு எதிர்பார்க்காத விதத்திலே Allah ரிசுக்கை அளிக்கிறான். அவருடைய உணவு பொறுப்பை, அவருடைய எல்லா தேவைகளையும் Allah பொறுப்பெடுத்துக் கொள்கிறான் என்பதாக Allah சொல்லி காட்டுறான். ரெண்டாவது, லஹும் மக்ஃபிரா, அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது, பாவ மன்னிப்பு. எல்லா நேரங்களிலும் தக்வாவோடு வாழக்கூடியவர்கள் எந்த நேரத்தில் மௌத்தானாலும் சொர்க்கம், எந்த நேரத்திலே மௌத்தானாலும் மக்ஃபிரத்தோடு வாழக்கூடியவர்கள் என்று சொன்னால் அது தக்வாவுடையவர்கள், அல்லாஹினுடைய பயத்தோடு வாழக்கூடியவர்கள், அல்லாஹினுடைய அச்சத்தோடு வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கு மக்ஃபிரத் கிடைக்கிறது என்பதாக Allah திருமறையில சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது, லஹும் அஜ்ருன் கபீர், அவர்களுக்கு மகத்தான கூலி உண்டு. உலகத்தில் மக்ஃபிரத், மக்ஃபிரத்தோடு மௌத்தாகிற போது மறுமையில் என்ன கிடைக்கிறது? அஜ்ருன் கபீர், மகத்தான கூலி. Allah மிகப்பெரிய சொர்க்கத்தை, மிகப்பெரிய ஒரு சொர்க்கத்தினுடைய மாளிகையை Allah தக்வாவுடையவர்களுக்கு கொடுக்கிறான் என்பதாக Allah திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, அப்ப தக்வா உடையவர்களுக்கு Allah கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இன்பமாக இருக்கிறது. அப்ப நோன்பின் மூலம் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன பிரதிபலித்திருக்க வேண்டும்? தக்வா, பயத்தோடு எப்படி நாம் நோன்பிலே அல்லாஹ்வை அஞ்சி பாவங்களை விட்டு விலகி எத்தனை விஷயங்களை செய்தோமோ அத்தனை விஷயங்களும் ரமதானுக்கு பிறகும் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நோன்பு கபூலியத்துக்கான அடையாளம், நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கான அடையாளம். இல்ல வெறுமனே ரமதானில் மாத்திரம் தொழுதோம், ரமதானில் மாத்திரம் இபாதத்துகள் செஞ்சோம், பிறகு எந்த விதமான இபாதத்துகள் இல்லைன்னு சொன்னா அது ரமதான் ஏற்றுக்கொள்ளப்படாததற்கான அடையாளம் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ரமதான் மாத்திரம் இல்லாமல் இதர காலங்களிலும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை Allah தஆலா அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அதே போல நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளையும் Allah தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.